சார் வணக்கம்.
சார் வணக்கம்.
நம்ம கடை பேருங்க?
Sir S V S Tex, Kadayam road, Elampillai.
B S N L office ஆப்போசிட்ல.
Sir பிஎஸ்என்எல் பக்கத்தால எஸ்விஎஸ் டெக்ஸ்.
இப்போ பார்க்கறது என்ன சாரிங்க?
சார் பார்க்க போகிறது சூப்பரான ஒரு காட்டன் சாரி சார் இது.
சூப்பரான காட்டனு.
ஆமாங்க.
இதான் உடலுங்களா?
ஆமாம் சார், இது உடலு, இது முந்தானிங்க.
ஓகேங்க.
ப்ளவுஸும் இதே மாதிரி டிசைன் பண்ணியிருக்கோம். சாரி ஃபுல்லுமே டிசைன் வந்திருக்கு.
ஃபுல் டிசைன் தான். இது என்ன சார் இங்கே கடல் மாதிரி அடுக்கி வச்சுருக்கிறீங்க?
ஆமாம் சார். ஆமாம் சார், இது ஒரு சேலை வந்து அறுநூறு ரூபாங்க சார் கொடுத்துட்டு இருந்தது.
ஓகே ஓகேங்க
இப்போ சம்மருக்கும் ஆடி ஆஃபரும் ஆஃபர் போட்டிருக்கோம் சார்.
சார். அதில் க்ரீனு புட்டா வச்ச மாதிரி இருக்கு.
அதே கிரீனு. ஆமாம் சார், புட்டா வச்ச மாதிரி வரும்.
நல்லா அட்ராக்ஷனாக இருக்குங்க.
ஆமாம் சார், எல்லாமே வீவிங் டிசைன், ஃபுல்லாக வீவிங்.
வீவிங் எவ்வளோ பீஸ்னாலும் எடுத்துக்கலாம்.
எவ்வளோ பீஸ் எடுத்துக்கலாம் சார். இப்போ ஆடி அதிரடி ஆஃபர் கொடுத்துருவோம் எஸ்விஎஸ் டெக்ஸ்.
என்ன ரேட்டுங்க?
சார் ஒரு சேலை வந்து ஆறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தது. இப்போ சம்மருக்கும் ஆடி ஆஃபருக்கும் சேர்த்து மொத்தமாக மூணு சேலை ஆயிரம் ரூபாய்.
ஓகேங்க. ப்ளவுஸுங்க?
ப்ளவுஸ் இருக்குது சார், வித் ப்ளவுஸ் எல்லாமே கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ்.
நேரில் வந்தாலும் இதே ரேட்டு கொடுத்துடலாம்.
இதே ரேட்டுக்கே கொடுத்துடலாம் சார்.
மூணு சேலை ஆயிரம் ரூபா.
மூணு சேரி ஆயிரம்.
இங்கே முன்னாடி இருக்கிறது ஃபுல்லாக அதே தாங்களா?
ஆமாம் சார், முன்னாடி இருக்கிற எல்லாமே ஃபுல்லாக இதுதான். இப்போ சம்மர் முடியிற சீசனுங்கிறதுனால சம்மர் ஆஃபரும் ஆடி ஆஃபரும் சேர்த்து ஒட்டுக்கா கொடுத்துருக்கு.
ஓகேங்க. எக்கச்சக்கமாக இருக்குது.
ஆமாம் சார், ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்கு. சாரி ஃபுல்.
இதெல்லாம் சாம்பிள் டிசைனுங்களா?
ஆமாம் சார், ஃபுல்லுமே எடுத்துக்கலாம். மூணு சேலை ஆயிரம் ரூபா தான்.
இதெல்லாம் டிசைனு. இப்போ மஞ்சள் கலரில் ஒரு ஐம்பது பீஸ் இருக்குங்களா?
ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார். மஞ்சள் எல்லா கலர்லையுமே ஸ்டாக் ஃபுல்லாக இருக்கு சார். ஆயிரம் பீஸ் ரெடி ஸ்டாக் இருக்கு.
பிளாக்ல ஒரு ஐம்பது டிசைன் இருக்கும்.
ஆமாம் சார், எந்த பீஸ் வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து மூணு பீஸ் ஆயிரம் ரூபா சார்.
மூணு சேரீ வெறும் ஆயிரம் ரூபா.
ஆமாம், மூணு சேலை, ஒரு சேலை அறுநூறுவா கொடுத்துருந்த சேலை.
வாங்கிட்டு போனால் எவ்வளோக்கு சார் சேல்ஸ் பண்ணலாம்?
ஆமாம், எஸ்விஎஸ் டெக்ஸ் ஆடி அதிரடி ஆஃபர் மூணு சேலை ஆயிரம் ரூபா
சார் இப்போ இது வாங்கிட்டு போய் எவ்வளோக்கு சேல்ஸ் பண்ணலாங்க?
சார். இது அறுநூறு ரூபாய்க்கு மேலே ஒரு சேலை வைக்கிறாங்க.
சிக்ஸ் ஹண்ட்ரட் வரைக்கும் சேல்ஸ் பண்ணலாம்.
ஆ கண்டிப்பாக வைக்கலாம் சார். எல்லாமே கிராண்டான சேலை, நம்ம சொந்த உற்பத்தி பண்ண சேலை.
வியாபாரிங்களாம் எடுத்துகிட்டு போய் விற்கலாம்.
ஆமாம் சார், வியாபாரிகளுக்காக கொடுத்துட்டு இருக்கோம் ஆடி ஆஃபர்.
கலரு அப்படியே கொட்டி கிடக்குதுங்க.
ஆமாம் சார், கடலாட்டம் கிடக்குது. எவ்வளோ சேலாலும் எடுத்துக்கலாம்.
நேரில் வந்து எடுத்துக்கலாம், ஆன்லைன்லேயும் வாங்கிக்கலாம்.
ஆமாம் சார், ஆடி மாதம் ஃபுல்லாக இது ஆஃபர் இருக்கு.
நேரில் வந்தால் குவாலிட்டிலாம் செக் பண்ணி எடுத்துக்கலாம்.
செக் பண்ணி எடுத்துக்கலாம் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆன்லைன்லேயும் ஆர்டர் பண்ணிக்கலாம்.
ஆர்டர் பண்ணிக்கலாங்க.
மூணு சில்க் காட்டன் வெறும் ஆயிரம் ரூபா.
ஆமாம் சார், மூணு சேலை வெறும் ஆயிரம்.
ஓகேங்க.